ட்ரம்ப் செய்த ஒரு காரியத்தால் ஒட்டுமொத்த ஐரோப்பிய நாடுகளும் அமெரிக்காவுக்கு எதிராக திரும்பியிருக்கு. இந்தியா எடுத்த அதே முடிவை இப்போ ஐரோப்பாவும் எடுத்திருக்கு. அமெரிக்கா தனித்து விடப்படுமா? அமெரிக்கா பொருட்களுக்கு வரி விலக்கு அளிக்கிற டிமினிஸ் திட்டத்தை முடிவுக்கு கொண்டு வந்தது. இதன் மூலம் $800 குறைவான பொருட்களுக்கும் இனிமே சுங்க வரி செலுத்தணும். இதனால கோபமான இந்தியா அமெரிக்காவுக்கான அஞ்சல் பார்சல் சேவையை நிறுத்தியது. இப்போ அதே மாதிரி ஜெர்மனி, டென்மார்க், இங்கிலாந்து, ஸ்வீடன் போன்ற 50க்கும் மேற்பட்ட ஐரோப்பிய நாடுகளும் அமெரிக்காவுக்கான அஞ்சல் சேவையை நிறுத்திட்டாங்க. இந்த திடீர் முடிவுக்கு காரணம் அமெரிக்காவின் புதிய வரி கொள்கைதான். ட்ரம்ப் அதிபரானதிலிருந்து நட்பு நாடுகளுடனும் வரி விஷயத்துல நிறைய மோதல்களை உருவாக்கியிருக்கார். சும்மா இருந்த நாடுகளை வம்பிழுத்து இப்போது ஒட்டுமொத்த உலக நாடுகளிடமும் அமெரிக்கா தனித்து நிற்கிற நிலைமை வந்திருக்கு. இது அமெரிக்காவின் பொருளாதாரத்திற்கு பெரும் அடியை கொடுக்கும்னு சொல்லப்படுது. இந்த நிலைமைக்கு ட்ரம்பின் அணுகுமுறைதான் காரணம். அமெரிக்காவுக்கு இந்த நிலைமை வந்ததுக்கு என்ன காரணம்னு நீங்க நினைக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க.